Yazhpanam Allaipiddy பகுதியில் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து உயிரிழந்தவரின் உடலுடன் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். துப்பாக்கிச் சூடு நடாத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவரின் உடலத்தை வீதியில் வைத்து தவறு செய்த காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் மீதான துப்பாக்கி பிரயோகத்துக்கு நீதி வேண்டும் எனவும் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனால் அப்பகுதியூடான போக்குவரத்து சில மணி நேரம் பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.